ஒவ்வொரு மாதம் தொடக்கத்துலேயும் அந்த மாதத்துக்கு உண்டான பலாபலன்கள் நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கு? உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், முந்தி இப்படி பேசிட்டு இருந்தாலும் இப்போ எப்படி இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு சந்தோஷம், ஏதோ நல்லதுக்கு தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மனசில் கொண்டு வந்துக்கிறது. அதே சமயத்தில் ரொம்ப இந்த சாகசங்கள்லாம் பண்ணுவாங்க, அது தவிர்த்துக்கிறது நல்லது. ஏழரை சனி அரசியலில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவிகள், பேர், புகழ், அந்தஸ்து கூடி வரக்கூடிய சூழ்நிலைகள் மாறிகள்லாம் அகலக்கால் வைக்கிறமான்னு பார்த்துட்டு செயல்படுத்துறது நல்லது. இந்த மாதத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய வருடத்தில் சித்திரை மாதத்திற்குண்டான பலாபலன்கள் நம்ம பார்த்தோம், அதுக்குரிய தெய்வத்தை நம்ம பார்த்தோம். அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விஸ்வாவசு நாம சம்பத்சரம்னு சொல்லுவாங்க. விஸ்வாவசு வருடம் எனக்கு எப்படி இருக்குது, மாத பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதம் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை மாதம், பங்குனி, இப்படி ஒவ்வொரு மாதம் தொடக்கத்துலேயும் அந்த மாதத்துக்குண்டான பலாபலன்கள் நான் சொல்லிட்டு இருக்கேன். சித்திரை மாதத்திற்குண்டான பலாபலன்கள் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மேஷ ராசி நண்பர்களுக்கு பொதுவாகவே நிறைய விஷயங்களில் நம்ம சாதிக்கணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். அது இந்த மாதம் அதிகமாக இருக்கக்கூடிய மனோபாவங்கள். நம்ம ஜெயிப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். பாலிடிக்ஸில் இருக்கிறவங்களுக்கு பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமானதாகும். அப்பாவை மாதிரியே இருக்கான் பையன், அப்பாவை மாதிரியே இருக்கா பொண்ணு அப்படிங்கிற மாதிரி அப்பா வழி சொந்தங்கள், அப்பா வழி நண்பர்கள் இவர்களெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய முயற்சிகள் நீங்கள் எடுத்ததெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸாக முடியும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கற்றோருக்கு சென்ற இடம் சிறப்புன்னு சொல்லுவாங்க. நீங்கள் போகிற இடத்துல உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும், பெரிய மதிப்பு கிடைக்கும். இந்த மாதம் நல்ல காரியங்கள்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதங்கள் இருக்குது. அவசரப்பட்டு கோவப்பட்டு ஒரு விஷயத்தை பேசிடக்கூடாது. எல்லாரும் உங்களை ரெஸ்பெக்ட் கொடுப்பா, மதிப்பா. உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், முந்தி இப்படி பேசிட்டு இருந்தாலும் இப்போ எப்படி இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு சந்தோஷப்படுவீங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு நிறையா நல்ல விஷயங்கள்லாம் இந்த மாதம் நடக்கும். முயற்சிகள் பலனை கொடுக்கும், விடாமுயற்சி வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு அன்னோன்யம் கூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். சில நேரத்தில் எங்கேனும் ஒரு சண்டை கிண்டை வந்துச்சுன்னா ஒரு வேளை ஏதோ நம்ம தப்பாக புரிஞ்சுட்டோமோ, தப்பாக பேசிட்டோமோ அப்படிங்கிற எண்ணம் மனசில் தோணக்கூடியதாக இருக்கும். ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கங்காட்டி சில சில பயம் மனசில் ஓடிட்டே இருக்கும். உள் பயம்னு சொல்லுவாங்க இல்லையா, விரயங்கள் வேற ஒன்றும் இல்லை. உடல் ரீதியான உபாதைகள் இருக்கும், கால் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அதற்குண்டான மருத்துவம், எக்ஸசைஸ், பிராணாயாமம் பண்ணிக்கிறது ரொம்ப நற்பலன்களை கொடுக்கும் மேஷராசி நண்பர்களுக்கு. வெளிநாடு வெளியூர் சம்பந்தமான பிரயாணம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய பிரயாணமாக மாறும். மேஷராசி நண்பர்களுக்கு ஏதேனும் ஒரு லாஸ் ஆகிடுச்சுன்னா கவலைப்படாதீங்க, ஏதோ நல்லதுக்கு தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மனசில் கொண்டு வந்துக்கிறது. அதே சமயத்தில் ரொம்ப இந்த சாகசங்கள்லாம் பண்ணுவாங்க, அது தவிர்த்துக்கிறது நல்லது. ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு, அதனால் சாகசங்களை தவிர்த்து கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். உங்களுக்கு சாதகமான மாதமாக சித்திரை மாதம் ஏற்படும். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் வணங்கக்கூடிய தெய்வம் பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு வெற்றி வழிபாடாக அமையும் இந்த மாதத்தில். ரிஷபராசி நண்பர்களுக்கு சித்திரை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது விரய மாதம்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கையில் இருக்கக்கூடிய காசு கரையும். ஐயோ என்னடா சேர்த்து வச்சிருக்கலாம் கரையுதே, அப்படி எதிர்பார்க்கவே இல்லையே, கொஞ்சம் விரயம் ஆகிட்டு இருக்கேங்கிற ஒரு எண்ணங்கள் மனசில் அப்பப்போ தோணும். வெளிநாடு, வெளியூர், பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். யாராவது ஒருத்தரை பார்த்தாங்கன்னா எனக்கு நல்லா இருக்குல்ல, டைம் நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்குல்லன்னு 10 தடவை கேட்பீங்க நீங்கள். நல்லா இருக்குது, கவலையே படாதீங்க, கொஞ்சம் விரயங்கள் தானே, அது மாறி வந்துடும். யாராவது உங்களுக்கு மதிப்பு கொடுக்கல, மரியாதை கொடுக்கல, உங்கள் முன்னாடி மற்றவர்களை வச்சு பேசினாங்க, நீங்கள் ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க, மற்றவர்களை பெரிதாக பேசினாங்கன்னா கோபம் வந்துடும். அப்புறம் எதுக்கு எங்கிட்ட வராங்க, பேசாமல் அவங்ககிட்டயே போய் இந்த வேலையை பார்த்துருக்க வேண்டியதுதானே, எங்ககிட்ட இது பேசுகிறாங்க அப்படிங்கிற மனசு சொல்லும். உங்கள் முன்னாடி மற்றவர்களை பெருமையாக பேசுகிறது இந்த மாதம் உங்களுக்கு பிடிக்காது. தந்தையுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். உடம்புல ஹீட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். முகப்பரு, ஹீட்டு, சூட்டுனால் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்கிறவங்க, ஸ்டோன்ஸ், கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். ரிஷபராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நண்பர்களை யார் நல்லவங்க, யார் எதிர்மறையானவங்க, கொஞ்ச நாள் பழகிறவங்க, நிரந்தரமாக பழகுங்க. இந்த கொஞ்ச நாள் பழகுங்கிறக்காக நிரந்தரமாக பழகிறவங்ககிட்ட நம்ம வந்து விட்டுறக்கூடாது. இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரிஷபராசி அன்பர்கள் கல்யாண மண்டபம் வச்சுட்டு இருக்கிறவங்க, டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூல்யம் இருக்குது. தந்தை வழி சொந்தங்களில் யாருக்கேனும் உடல் உபாதைகள் இந்த மாதம் ஏற்படும். ஐயுஐ ஐவிஎஃப் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சாதகமான பலன்கள் கூடி வரும். இடம், பொருள், வீடு, விவகார பிரச்சனைகளில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரிஷபராசி அன்பர்கள் இந்த மாதம் வணங்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு வெற்றி வழிபாடு. மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மிதுன ராசிக்கு இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா லாபம் உண்டு. நண்பர்கள் மூலமாக சாதகமான விஷயம் நடக்கும். நம்ம ஒருத்தரை பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிட வாட்ட இந்த மிஸ்டேக் இருக்குது, இவா சரி, இவா தவறு அப்படிங்கிறத மிஸ்டேக்கை டக்குன்னு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும். ஒரு காரியம் போகிறதுக்கு முன்னாடி அந்த காரியம் நடக்கும். நீங்கள் எதிர்பாராத ஒரு வெற்றி குவியக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஓவர் செலவு தான் இல்லை அப்படிங்கிற மாதிரி அப்பப்போ மனசில் தோணும். புது பிஸ்னஸ் கையில் எடுப்பீங்க, அது உங்களுக்கு சாதகமாக முடியும்.
நிறைய முயற்சி பண்ணி ஒரு காரியத்தை வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சிறு குறு தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். பரீட்சை எழுதக்கூடிய குழந்தைகள் கவனமாக அதில் முக்கியத்துவம் செலுத்தணும். ஸ்கூல் சேர்த்துறது, காலேஜ் சேர்த்துறது, இடம் மாற்றுறது, வீடு வாங்குறது போன்ற விஷயங்களை பற்றி பேசக்கூடிய மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். நிறைய லாபமான விஷயம் அப்பா மூலியமாக ஒரு நல்ல காரியம், இல்லை அப்பா வழி சொந்தங்கள் மூலமாக ஒரு நல்ல காரியம் நடக்கும். மிகப்பெரிய நபர்களை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புத வாய்ப்புகள் நீங்கள் பெறுவீங்க. மிதுனராசி நண்பர்கள் இந்த மாதம் வணங்கக்கூடிய தெய்வம் சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு வெற்றி வழிபாடு. கடகராசி நேயர்களுக்கு சித்திரை மாத பலன்கள். புது தொழில் ஒன்று ஆரம்பிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள், பேர் புகழ் அந்தஸ்து, குடும்பத்தில் நல்ல மதிப்பு மரியாதை கூடி வருது. அஷ்டம சனி முடிஞ்சதுலேயே கொஞ்சம் ஒரு 1% 2% எனக்கு வித்தியாசம் தெரியுதுங்கிற மாதிரி ஒரு ரிலீஃப் மனசில் இருந்துன்னு இருக்கும். மிகப்பெரிய ஒரு ஆறுதல் மனசில் வரும். ஒரு புது வாய்ப்பு கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. எப்பவுமே அடிப்பட்ட கால் நடக்கிற மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் ஜெயிச்சு வருவீங்க. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவிகள், பேர் புகழ் அந்தஸ்து கூடி வரக்கூடிய சூழ்நிலைகள் மாறி வரும். எதிர்பார்ப்புகள் மலை சம்பந்தமான இடங்கள், மலை கோயில், மலை பிரதேசங்கள், இந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வரலாங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஒரு விஷயத்தை திருப்பி ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும், ரீவார்ம் பண்ணணும், திருப்பியும் நல்லபடியான மாற்றம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் நிறையாகவே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கடகராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் பார்த்து நுணுக்கமாக ஒவ்வொரு காரியத்தையும் எடுத்து செயல்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் பெருமாள் வழிபாடு, திரு வேங்கடநாத சுவாமி வழிபாடு வெற்றி வழிபாடாக அமையும். சிம்மராசி நேயர்களே, சித்திரை மாதத்தில் இருக்கக்கூடிய பலன்கள் சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். அரசாங்க விஷயங்கள் கைகூடி வரும். நல்ல முயற்சிக்கு அற்புதமான பலன்கள் இருக்கும். அட்வொகேட்டுக்காக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, மருத்துவராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம், ஆடிட்டிங்காக படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் உண்டு. சிறு பிரயாணங்களும் உங்களுக்கு வெற்றி பிரயாணமாக மாறும். படிக்கக்கூடிய குழந்தைகள் எக்ஸாம் எழுதிட்டா ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு சக்ஸஸ், இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களுக்கெல்லாம் சக்ஸஸ், ஆன்சைட் வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் கூடி வரும். கேமரா சம்பந்தமாக யூடியூபராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, மீடியா சம்பந்தமான வேலையில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, திரை நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, பிளேபேக் சிங்கராக இருந்திருக்கோம், ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான மாதம். கொஞ்சம் விரயங்கள் இருக்குது, பின்னாடி லாபமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு நல்ல பணம் வரணும், வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருந்து கொண்டிருக்கும். சிம்மராசி என்பர்கள் இந்த மாதத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் உமாமகேஸ்வரர் வழிபாடு. உமாமகேஸ்வரர் வழிபாடு வெற்றி வழிபாடாக அமையும் சிம்மராசி நண்பர்களே. கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல மனநிலை, மனதில் இருந்துட்டு இருந்த விஷயங்களை யாரோ ஒருத்தர் வந்து கெடுத்துருவாங்க. என்னடா இது, ச்சே இப்போ தான் நல்லா வர மாதிரி இருக்குது, திருப்பியும் பா முருகா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் அப்பப்போ இருக்கும். யாரை தெரியும் தெரியாதுன்னு சொல்லும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இவாள் எனக்கு தெரியும், அவள் எனக்கு தெரியும்னு சொல்லும்போது ஒருவேளை தெரியாத நபர்களை தெரியும்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அந்த தெரிஞ்ச நபர் பக்கத்தில் உட்காந்துருப்பார், எங்கே அவருக்கு ஃபோன் போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டாங்கன்னா போச்சு. அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். முக்கியமாக மற்றவர்களை பற்றி பேசக்கூடாது. இந்த மாத பிரயாணங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. குறிப்பாக இரவு நேர பிரயாணம், இரவு கார் டிரைவிங் எல்லாம் பண்ணுறது இரவு நேர பிரயாணம் அவசியம் தப்பு. இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கணும். கன்னிராசி அன்பர்கள் தந்தையார்கிட்ட பேசும் பொழுது எங்கேனும் ஒரு இடத்துல அவங்கள மன சங்கடப்படுற மாதிரி பேசக்கூடாது. யார்ட்டையும் பேச்சில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கேர்ஃபுல்லாக அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். கிண்டல் கேலி நகைச்சுவையாக பேசணும்னு பேசினா அவங்க என்னை பார்த்தா கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்குன்னு கேட்டுருவாங்க. இந்த மாதம் உங்களுக்கு 50% சுமாராக தான் இருந்துருக்கு. சித்திரை மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கணும். திடீர் பணவரவுகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நாளாக வராத கடன்கள் வந்து தீரக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. இந்த மாதம் வழிபடக்கூடிய தெய்வம் கிருஷ்ண வழிபாடு. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே நாமம் விசேஷமான நாமம். துளாராசி நண்பர் விஸ்வாவசு வருடத்தில் சித்திரை மாதத்திற்குண்டான பலாபலன்கள் நம்ம பார்த்தோம். அதுக்குரிய தெய்வத்தை நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் மகேஷ். நன்றி.